உலகின் மிக கடினமான 20 காலநிலைகள். இந்த உலகில் மனிதன் வாழ முடியாத அளவுக்கு கடினமான இடங்கள் இருக்கின்றன என்றால் நம்புவீர்களா? அதிக வெப்பம், கடும் குளிர், மழையே இல்லாத வறட்சி. இன்று இந்த வீடியோவில் உலகின் மிகவும் கடினமான 20 காலநிலைகளை பார்க்க போகிறோம். வீடியோ முடிவில் வரும் நம்பர் 1 உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். 20 பேங்காக், தாய்லாந்து. அதிக வெப்பம் மற்றும் ஈரப்பதம் கொண்ட நகரம். வெயில் காலங்களில் சுவாசிக்க கூட சிரமமாக இருக்கும். வாழ முடியும், ஆனால் உடல் சோர்வு அதிகம். 19 மொன்சூன் பகுதிகள். தென்னாசிய பகுதிகளில் ஒரு பக்கம் வறட்சி, மறுபக்கம் திடீர் கனமழை மற்றும் வெள்ளம். மனித வாழ்க்கை எப்போதும் அபாயத்தில் இருக்கும். 18 அமேசான் மழைக்காடுகள். இங்கே தினமும் மழை, 100% அருகில் ஈரப்பதம். விஷப்பூச்சிகள், நோய்கள், காட்டு விலங்குகள் மனித வாழ்வை மிகவும் சிரமப்படுத்துகின்றன. 17 ஐஸ்லாந்து உயர் பகுதி. பனி, எரிமலை, கடும் காற்று, ஒரே நேரத்தில் தீயும் பனியும். மனிதர்கள் மிக குறைவாக வாழும் பகுதி. 16 பட்டகோனியா, அர்ஜென்டினா. எப்போதும் வீசும் கடும் காற்று, குளிர், தனிமை, இயற்கையின் முழு வலிமையையும் காட்டும் பகுதி. 15 தார் பாலைவனம், இந்தியா மற்றும் பாகிஸ்தான். கடும் வெப்பம், தண்ணீர் பற்றாக்குறை இருந்தாலும் மனிதர்கள் வாழ்ந்து வருவது இங்கே ஒரு பெரிய சவாலே. 14 கோபி பாலைவனம். ஒரு பாலைவனம், ஆனால் கோடையில் வெப்பம், குளிர்காலத்தில் பனி. வெப்பமும் குளிரும் இரண்டும் கடுமை. 13 அரேபிய பாலைவனம். 50 டிகிரி செல்சியஸ் மேல் வெப்பம், நீரே உயிர். ஒரு சிறிய தவறும் உயிருக்கு ஆபத்து. 12 சஹாரா பாலைவனம். உலகின் மிக பெரிய பாலைவனம். பகலில் தீயை போல வெப்பம், இரவில் கடும் குளிர். வாழ்வதே ஒரு போராட்டம். 11 உப்பு நிலங்கள், பொலிவியா. முழுவதும் உப்பு. வெயிலில் பிரதிபலிக்கும் ஒளி கண்களையே பாதிக்கும். மனித உடலுக்கு கடுமையான சூழல். 10 மவுண்ட் எவரெஸ்ட் பகுதி. ஆக்சிஜன் அளவு மிக குறைவு. ஒரு நிமிடம் தவறு கூட மரணத்தை தரலாம். இதனால் இதை டெத் சோன் என்பார்கள். 9 கிரீன்லாந்து. நீண்ட இருள் காலம், மாத கணக்கில் சூரியன் இல்லை. மனித மனநலத்திற்கே பெரிய சவால். 8 ஆர்டிக் பகுதி. -40 டிகிரி செல்சியஸ் முதல் -50 டிகிரி செல்சியஸ் வரை. 6 மாதங்கள் இரவு. உயிர் வாழ்வது மிக கடினம். 7 சைபீரியா, ரஷ்யா. உலகின் கடும் குளிர் பகுதியில் ஒன்று. மரம் கூட வெடிக்கும் அளவுக்கு குளிர். 6 ஓய்மியாகான். மனிதர்கள் வாழும் உலகின் மிக குளிரான இடம். -60 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை. 5 டானாக்கில் பள்ளத்தாக்கு, எத்தியோப்பியா. உலகின் மிக வெப்பமான குடியிருப்பு. எரிமலை, விஷவாயுகள், பூமியின் நரகம் என்று அழைக்கப்படுகின்றது. 4 டெத்வேலி, அமெரிக்கா. 56 டிகிரி செல்சியஸ்க்கு மேல் பதிவான வெப்பம். ஒரு மனிதன் சில மணி நேரமே தாங்க முடியும். 3 அடகாமா பாலைவனம், சிலி. ஆண்டுகளுக்கு மழையே இல்லை. நிலத்தில் பாக்டீரியா கூட வாழ முடியாது. செவ்வாய் கிரகத்துடன் ஒப்பிடப்படும் இடம். 2 செர்னோபில் பகுதி. காலநிலை மட்டுமல்ல, கதிர்வீச்சு. இன்று மனிதர்கள் வாழ முடியாத பகுதி. 1 அண்டார்டிகா. உலகின் மிக கடினமான இடம். -80 டிகிரி செல்சியஸ் வரை குளிர். 6 மாத இருள், கடும் புயல். மனிதன் நிரந்தரமாக வாழ முடியாத ஒரே கண்டம் இதுதான். உலகின் மிக கடினமான காலநிலை. இந்த 20 இடங்களில் நீங்கள் வாழ முடியுமா? கமெண்டில் சொல்லுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.